தற்போது தையிட்டி விவகாரம் மிக பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் தங்களுக்கான ஆதரவை தர வேண்டும் என்று சொல்லி மக்கள் கோரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான உங்களோட நிலைப்பாடு?
இது தொடர்பாக முதலில் நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும், சொல்ல வேண்டும். முதலில் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய 5 லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம், மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு பூதகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு தூக்கி பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதே துத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது. அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது. அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாள்வதற்கும் நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
இந்த விடயம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான கட்டப்பட்டதுன்னு சொல்லி, ஆனால் அது அமைக்கப்பட்ட நபர்கள் தரப்பில் கூறுகிறது இல்லை என்று சொல்லி. இது உண்மையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அல்லது
சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். ஏனென்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டு இருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த ஒன்று அதற்குரிய நட்டஈடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் கம்வசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்னவென்பதும் தெரியும். அதே நேரத்தில் இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவைகளை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வு எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த விகாரை இன நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் ஒரு அடையாள பொருளாகத்தான் இருக்கிறது. தம்புள்ளையில் ஏற்கனவே ஒரு இந்திய ஆலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது. இன ஐக்கியத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி அது அகற்றப்பட்டது. அது இந்து சமயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடந்தது. ஆனால் இதையும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன முரண்பாட்டை
இல்லை, இது தமிழ் மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது, பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முஸ்லிமா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டுமே தவிர உணர்ச்சிகளுக்கு அடிபட்டு அதே நேரத்தில் இதனூடாக அரசியல் லாபத்தை ஈட்டுகின்ற செயற்பாடுகளுக்கு செல்லக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
நாட்டில் நேற்று ஏற்பட்ட மின்தடை தொடர்பாக
மின்னதிர்வு தொடர்பாக ஏதோ ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. அதில் வேறு எந்த விதமான சதிகள் இல்லை என்றே இப்பொழுதைக்கு தெரிய வருகின்றது. அது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்கின்றது. தொடர் விசாரிக்கப்பட்ட பிறகுதான் அதனுடைய ஏதாவது சதி சூழ்ச்சிகள் இருக்கின்றதா என்பது தெரிய வரும்.